ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க எங்க போறோம்னா மாம்பட்டு திருவிழா போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
அந்த தவளை எடுமா, எடுத்து உள்ள வைப்போம்.
நான் போட்டுக்கிட்டேன்.
எடுத்து நீங்கள் போட்டுக்கிறீங்களா செருப்பா? அந்த சாவி போட்டு வந்து டப்பாவில். போங்க போங்க போங்கள்.
போங்க, போங்க, போங்க. தெரியுமா, இந்தா. தண்ணி
மம்மி எத்தாந்தடா
பாய். அப்போ பெரியப்பா வண்டியில் யாரும் வரலையா?
உக்காந்துக்க நீ இதுலையே பாத்தி இரு வரேன். இரு வரேன், முன்னாடி இருந்தாங்க. ஆ பாய் சொல்லுங்க, பாய் சொல்லிட்டு கிளம்புங்க. ஆ
பெட்ரோல் போட போறோம் இப்போ.
ஹாய் சொல்லு. மது செருப்பு போட்டுன்னு பண்ணுமா.
பார்த்தா
ம்
கோயிலுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம் சொல்லிட்டு கோயிலுக்கு போகலாம்.
போ மது போ.
எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
அப்படியே திரும்பி பார்த்து.
சுபஜெயம் கிருஷ்ணா அர்ப்பணம். அஸ்வத்தாமா ஐயா சஞ்சயரே, நான் என்னுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் நீங்கள் வந்தீர்கள், சந்தோஷம்.
ஆயெல்லாம் எங்க?
பெற்ற பிள்ளைகள் நூறு பிள்ளைகளும் குருட்சேத்திர யுத்தகளத்திலே மாண்டார்கள் என்று என்னுடைய தந்தையார் இகழப்பட வேண்டாம். தபசு அர்ஜுனன் தபநிலை சருக்கம் உபயோக அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார். அந்த பங்கிலே ஆண்டவன் நம்மிடமிருந்து அருளாயும் பொருளையும் வாரி வழங்க எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஐயா சஞ்சயமணி, எனக்காக என் பொருட்டு என் தந்தையிடத்திலே போய் சொல்லுங்கள், பிள்ளைகள் மாண்டார்கள் என்று இகழப்பட வேண்டாம்.
ஊட்டுது
என் தந்தையருடைய பேச்சை கேட்டு என் தந்தையர் சொல்லக்கூடிய வார்த்தையை சிறமேற்கொண்டு
ஏமா அப்படியே போட்டுருங்க. வானா சரி போட்டுன்னு இருக்கோம். அப்புறம் உட்காந்து வேடிக்கை தான் பார்க்குறோம்.
மாம்பட்டு அண்ணா நகர் கிராமத்தில் வாசமா இருக்கக்கூடிய மாதவன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
ஆ அந்த தெரியுங்களா?
என்னை காட்டிலும் இந்த நூறு பிள்ளைகளை காட்டிலும் பாண்டவர்களே தந்தை என்னுடைய தந்தையாருடைய பேச்சை கேட்டு மதிக்கக்கூடியவர்கள். அண்ணா நகர் கிராமத்தில் வாசமா இருக்கக்கூடிய ராஜசூய யாகம் செய்யக்கூடிய யாஜசூய யாகத்தை செய்து கீர்த்தி பெறக்கூடிய சச்சு தசரதன் நாயுடு ஐயா அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார். அதே போன்று மாம்பட்டு கிராமத்தில் வாசமா இருக்கக்கூடிய அம்மன் வச்சாமணி உபயோகத்தை செய்து கீர்த்தி பெறக்கூடிய மணவாளன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்.
போலாமா? அவன் கூடாத
மாம்பட்டு அம்மன் வில்வளைப்பு உபயோகத்தை அம்மன் திருக்கல்யாண உபயோகத்தை செய்து கீர்த்தி பெறக்கூடிய உபயதார தியாகராஜன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார். அந்த பங்களை ஆண்டவன் அம்மனும் இருந்து அருளை பொருளை வாரி வழங்க வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். மாம்பட்டு யாகசாலை உபயோகத்தை ஐயா நூறு அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார். தமிழன் நூறு அன்பளிப்பாக.
தந்து சபைதனிலே சபதம் செய்தவளே, கோபமுள்ள துரியனுடைய குலம் அழித்தவளே, சாபம் தந்து சாபம் தந்து சபைதனிலே சபதம் செய்தவளே, கோபமுள்ள துரியனுடைய குலம் அழித்தவளே, தீபச்சுடர் ஒளியாக திகழும் பொன்மகளே, தீபச்சுடர் ஒளியாக திகழும் பொன்மகளே, ஆபத்தென்று அணுகி வந்தோம் அருள்க நன்மைகளே, ஆபத்தென்று அணுகி வந்தோம் அருள்க நன்மைகளே. மஞ்சள் முகத்தழகி மங்கள பொட்டழகி வஞ்சி இடை அழகி வண்ணமிகு பேரழகி வண்ணமிகு பேரழகி. பூங்கரகம் வடிவத்திலே போவதற்கு கோவில் கொண்டவளே, மாந்தரெல்லாம் வாழ்வதற்கு கோவில் கொண்டவளே, ஏந்திடுவாய் எங்களையும் இரு கரங்களிலே, ஏந்திடுவாய் எங்களையும் இரு கரங்களிலே. மஞ்சள் முகத்தழகி மங்கள பொட்டழகி வஞ்சி இடை அழகி வண்ணமிகு பேரழகி வண்ணமிகு பேரழகி.
ஸ்ரீமதே ராமானுஜ தலைக்காக மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த சேகர் ஐயா அவர்கள் விளாடபுர உபயதாரர் அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார். வெங்கடேசன் குரோம்பேட்டை சேர்ந்த ஐயா அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். மாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். அப்படி அளித்த அனைவருக்கும் எம்பெருமான் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம் பெரியவர்களை. முந்தி பிறந்திட்ட தொந்தி விநாயக சந்ததமும் வணக்கம். முந்தி பிறந்திட்ட தொந்தி விநாயக சந்ததமும் வணக்கம். கந்தனை வள்ளியை கவினுற சேர்த்திட்ட கணபதியே வணக்கம். கந்தனை வள்ளியை கவினுற சேர்த்திட்ட கணபதியே வணக்கம். மோதகம் முப்பால்.
நிறைய பக்த கோடிகளுக்கெல்லாம் இந்த விழா சிறப்பாக தெரியும். ஆகவே ஸ்ரீ வீர பாஞ்சாலி அம்மனுக்கு துணை புரிந்து நீங்கள் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க விழா கமிட்டி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறது. நல்ல தரை இருக்குது. ஆகவே தரையில் அமர்ந்து நாமெல்லாம் சப்பளம் போட்டு உட்கார்ந்தாலே நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிட்டும். ஆகவே தரையில் அமர்ந்து அம்மனது அருளை பெற்று இந்த நேரத்தில் அம்மனை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தாய்மார்கள் கவனத்திற்கு
அம்மா அப்படி உட்காருங்க, யாருன்னா வந்து மறைக்கிற அளவுக்கு உட்காந்துடக்கூடாது. அப்படி உட்காருங்க.
சௌகரியமா கீழே உட்காந்துருங்க.
பாரதி இப்படிதான்
பின்வரும் பக்த கோடிகளுக்கெல்லாம் சௌகரியமா இருக்கும்.
செல்லு பா போ எடுக்க மாட்டியா?